அச்சங்கள் உன்னை கண்டு அச்சப்ப உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ.
தோடு பதினொன்று நீ இல்லையே, தோக்க போவது நீதானே.
பத்தோடு பதினொன்று நீ இல்லையே.
நீ ஒரு பிள்ளையால நான் கஷ்டப்பட்டு பாலெல்லாம் வித்துட்டு வந்திருக்கேன் மாடு மேய்ச்சிக்கிட்டு, நீங்க நல்லா பாட்டு கேட்டுட்டு இருக்கிறியோ? காலையில எழும்புனோடனே கொஞ்சம் பயமா இருக்குல்ல, நம்ம தோத்து போயிட்டோம்னா என்ன செய்வோன்னு. அதனாலதான் கொஞ்சம் மொட்டை ஏசனாலா இருக்கட்டும்னு சொல்லி பாட்டை போட்டு விட்டேன். எனக்கு மொட்டை ஏசனாலா? ஆமால கருவாயா, ஒரு இங்கிலீஷும் தெரியாது. இல்ல மொட்டை ஏசனல் தெரியாதா? மொட்டை ஏசனல்னா என்னன்னு? கடவுளே, பார்வதி என்ற பரம முட்டாளே, அது மொட்டை யாசனால் இல்ல, மோட்டிவேஷனல் சொல்லு. மோட்டிவேஷனல். அடிக்க வச்சு எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா கருவா பையில? போல தெரிஞ்ச சொல்லித்தான், கிண்டல் பண்ணக்கூடாது, ஓடிரு. நீ இப்படி நல்லா மோட்டிவேஷனல் பாட்டை மட்டும் கேட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு கடை. அங்க எல்லாருமே அழகா ஒரு நோட் எடுத்து அதுல கொள்கை பரப்புகள்லாம் எழுதியாச்சு. நீ என்னத்த எழுதியிருக்கா சொல்லு? நீ என்னத்த எழுதுனியா இது வரைக்கும்? எனக்கு எழுத எல்லாம் தெரியும். மர்மம் இல்ல, மர்மம் என்ன பார்த்து போய் சொல்லிட்டு போனா, மாமி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் எழுதி தரேன்னு. ஆமா, அதே நீ உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்காவ. ஒரு பேப்பரை மேல எடுத்துட்டு வா, நான் எழுதி தரேன். மோனே எழுதி தாரேன். நீ வேணா உருண்டுட்டே எல்லாம் இருக்கா, எடுத்துட்டு வா, எழுதி தாரேன். ஒரு நிமிஷம் மோனே, ஓடி போய் எடுத்துட்டு ஓடி வந்தேன். நீ என்னென்ன கொள்கையெல்லாம் பேச வைக்கான்னு பாக்கணும்ல. போன தடவை நீ சொன்ன கொள்கையினாலதான் உனக்கு ஓட்டே கிடைக்கல. என்ன மோனே பேப்பரு பெண்ணு கொண்டா. என்ன மோனே இதுல இருந்து எழுதுவோமா இல்ல மரத்து முட்டுக்கு போமா? மரத்து முட்டுக்கு போமாமக்கா. சரி வா போவோம். இவரு ஆமா.
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
ஐயே அம்மா,
கொடுத்து எடுக்கட்டுமா அதை எனக்கு?
என்ன செய்றியாரு?
பத்தல பத்தல, நீ தந்த பைசா பத்தல.
அம்மா நீ கொடுத்த பைசா குடிக்கிறதுக்கு பத்தலையாமா, என்ன நீ குடுப்பியா? ஏன் போய் இப்படி குடிச்சு நாசமா போறியாரு?
நான் குடிச்சு மாசமா இருக்கல்லம்மா, நான் குடிச்சு என்னது புரியல.
நாசமா இருக்கிறியரா?
சரி பியாச நேரம் இல்ல, கடையை அடைச்சிருவாவ. ஒரு ஐம்பது ரூபா இருந்ததா?
ஐம்பது ரூபாய்க்கு என்னத்த வாங்குறதுக்கு?
நாங்க மூணு பேரு, ஆளுக்கு ஐம்பது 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 ரூபா போட்டு ஷேரிங்ல வாங்கி மூணு பேரை ஷேர் பண்ணி குடிப்போம். தாத்தா தாத்தா பைசா தா.
பாப்பா பாப்பா செத்து போ.
தாட்டி தாட்டின்னு தரலன்னா நானே உனக்கு ஓட்டு போட மாட்டேன் மட்டி சவுடால் தலை.
இவரை என்ன செய்யலாம்ல? ஐம்பது ரூபா கொடுத்துடு, வேற என்ன செய்யுது? நல்லா கொடுத்து கொடுத்து பழகிட்டால, இனி அவரை திருத்தவே முடியும். உனக்கு பைசா கிடையாது, போறோம். தலப்பா என் தலையில போட்டுக்கிட்டு என்ன பாடுபடுத்தியாரு என்ன போட்டு. நான் கஷ்டப்பட்டு என் மாடு மேய்ச்சி மாட்டுக்கு சாணி எழுதி நான் கிடந்து சாவியேன். இவனுக்கு குடிக்கிறதுக்கு பைசா.
எனக்கு இவ பைசா தாரியா இல்லைன்னா இந்த செவல கலர் மாடை விக்கெட்டா?
என்னது?
பைசைய தாரியா இல்லைன்னா மாடை விக்கெட்டான்னு கேட்டேன் மட்டி.
எப்பா மாடை விற்கதா இருந்தா கருப்ப வெள்ளையும் சேர்ந்த மாடை வித்துருங்கப்பா. அது டெய்லி ரோஸ் போதெல்லாம் சாணி போட்டுட்டே இருக்கனால அள்ள முடியலப்பா.
மாடுக்கு மேல கை பட்டு
என்னட்டி பண்ணுவா?
ரெண்டு பேரும் தொலைஞ்சு போயிருவியா, அட்ரஸ் இல்லாத நாயல்வளா. நல்லது, என்ன மாடுங்க தொட மாட்டேங்களா? சாணியெல்லாம் இல்லதுக்கு. அறிவு கெட்ட ஜென்மங்களா! போய் நீர் பிள்ளைகளுக்கு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கிறீரு? நமக்குன்னு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கிறீரு? ஏதாவது ஒண்ணு கிடக்கா இருக்கான்னு உமக்கு வீட்டுலயும் ஒண்ணும் சேர்த்து வைக்கல உமக்குன்னு. நம்ம சேர்த்ததானே உண்டு.
அதுக்கு இப்ப நான் என்ன டீ செய்யணும்? ஐம்பது ரூபா கேட்டதுக்கு ஐம்பது பக்கம் பேசியா?
ஒவ்வொரு தாம்பளையோட என்ன பாடுபடு ஒவ்வொரு வீட்டுக்கு கிடந்து. நீ இருக்கிய தலையில துண்டை போட்டுக்கிட்டு திரியான் குடியார பையன்.
எட்டு நீ அப்ப சும்மா இருக்க வேண்டியதுதானே? நீ பஞ்சாயத்து தலைவி ஆவேன்னு சொன்னதுனாலதான் அப்படி கேவலத்துல நான் குடிச்சேன். போன தடவை நீ பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனுக்கு நின்று என்ன நீ கேவலப்படுத்திட்டாளா? துவாத்து.
இவ்வளவு பேசுறிய தலப்பாக, நீ என்ன ஓட்டு போட்டியா?
நான் ஏன் போடணும்? நூறு ரூபா கேட்டனே, தந்தியா?
எல்லாரும் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல தோப்பாவ, நான் மொத்தமே ஒரு ஓட்டு வாங்கி தோத்துருக்கேன். அப்ப எனக்கு எவ்வளவு கேவலம் இருக்கும். இந்த தடவை நான் ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் பெரிய வீடெல்லாம் கட்ட முடியும்.
நீ ஜெயிக்கிறதுக்கும் பெரிய வீடு கட்டுறதுக்கும் என்னட்டி சம்மந்தம் குள்ளா?
எப்படி நீ பெரிய வீடு கட்டுவா? ஏய், இங்க ரோடெல்லாம் நாசாயி கிடக்கு, பைப் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. நம்ம ஊருக்கு ஒழுங்கா தண்ணி வசதி கிடையாது. கிடையாதுன்னா பக்கத்து ஊர்ல கிணறு இருக்குல்ல, அங்க இருந்து குடத்துல ஏத்திட்டு வா. விடியகாலையிலே எழும்பிட்டு உன் மாடு எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாத்தையும் தலையில கெட்டி கொண்டு வந்து நம்ம ஊர்ல உள்ள வீட்டுக்கெல்லாம் ஊத்து. இப்படி ஒரு பெத்து வச்சிருக்கா ஓய். இப்படி ஒரு புத்தி கிட்ட பயலா இருக்கா பாருல, யோசிக்க தெரியாதாளா உனக்கு? இல்ல தண்ணி கிடையாது, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நான் நின்னு ஜெயிச்சேன்னு வச்சுக்க, தண்ணி இல்ல எங்க ஊர்லன்னு சொல்லிக்கிட்டு அதை வைக்கணும் இதை வைக்கணும் பைப்பை தோண்டணும் போர் அடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு ரூபாய் நான் வாங்குவேன். வாங்கி டேய் ரோடு போடணும்னா எவ்வளவு ரூபா கிடைக்கும் தெரியுமா? பஞ்சாயத்துல வீதம்னு தருவா வந்த பைசாய நான் மெதுவா அதை வச்சு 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 நம்ம வீட்டுக்கு நமக்கு வீடு கட்டிடுவேன், நம்ம வீட்டுக்கு சூப்பரா போர் போட்டுருவேன், எல்லாம் பண்ணிடுவேன்ல. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம நேர்மையா இருந்து எல்லாத்தையும் பாலை வித்து மாடை வித்து மாடை வளர்த்து என்னத்துல கிடைக்கும்னு சொல்லு. நீ நேர்மையாவே யோசிக்க மாட்டியா? வயலட்டு மண்டை ஏ பரட்ட, நீ நேர்மையாவே யோசிக்க மாட்டியா? என்னது என்னது என்ன பரட்டையாம் பரட்டை பரட்டைன்னு உனக்கு எவ்வளவு சொல்லி இருந்தா பரட்டுன்னு சொல்லுவியல சொல்லுவியல நீ.
பரட்ட பிள்ளை காலை உழுடி.
சிரட்டை அது கால் இல்ல காது. இவனை முடிச்சுக்கிட்டு வந்து உனக்குதான்.
நீ ஐம்பதும் தரேன்டா நூறும் தரேன்டா, நான் வேற இவன்ட்டையாவது வாங்கிடுவேன்.
ஒப்பன் நான் கூறு கட்டவனா இருக்கான்னு பார்த்தா நீ அப்படி ஆயிட்டால. பரட்ட பரட்ட நீ ஆசியா? உங்க அண்ணனுக்கு எப்படியோ டாக்டர் வீட்டுல சம்பந்தம் பேசி அவன் போயிட்டான். அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவனுக்கு மூணு வீடு அங்க இருக்கு. உனக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு தெருபறைக்கு நாய நீ என்ன பரட்டன்னு சொல்லியா? உனக்கு நான் எதெல்லாம் களவாண்டு எடுத்து உனக்கு வீடு கட்டி தரலான்னு பார்த்தா நீ என்னெல்லாம் பேசியா? ஏன்னு உனக்கு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் பாரு. கொள்கை எழுதிக்கிட்டு நீ இந்த இடத்த விட்டு போனா போதும்.
எழுது எழுதுல எழுதிக்கிட்டு லாஸ்ட் பேப்பர் எழுதி வந்துட்டு ஓடி போயிரு. நல்ல நல்ல கொள்கையா ஒரு பதினஞ்சு கொள்கை எழுது பாப்போம்.
மாறி ஏதாவது சாப்பிடுறீன்னா இங்க சாப்பிடு.
அக்கா வீட்டுக்கு தானே போறோம், இங்கேயே தின்னுட்டு போடுவோம்.
உங்க அக்கா இன்னைக்கு சமைச்சு வச்சிருக்காவ, நம்ம வீட்டுக்கு போறோம்னா.
ஏன் எங்க அக்கா வீட்டுல நீங்க சாப்பிட்டதே இல்லையா சார்?
நல்லா இருக்காதும்மா உங்க அக்கா சமைக்கிறது. அன்னைக்கு ஒரு நாள் தின்னுக்கிட்டு வயிற்று வலி வந்துட்டு வேண்டாம், வாய்க்கு உள்ள போவோம், தொண்டைக்குள்ள இறங்காது, நல்லாவே இருக்காது.
அப்ப நான் செய்யறது இப்படிதானே நீங்க சொல்லுவியா வெளியே போய்?
ஆ ஏன் பொண்டாட்டி மாரிக்குட்டி சமைக்கிறது என்ன டேஸ்டா இருக்கும்.
வீட்டுல வச்சே சொல்லிருக்கலாம் அம்முக்குட்டி, நான் சமைச்சிருந்திருப்பேன்ல. போங்க, இங்க வரைக்கும் வந்த பிறகு இப்ப கேக்குறிய பசிக்கும்னு. நான் அக்கா வீட்டுல எல்லாம் சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன்.
சரி அப்ப போற வழியில ஏதாவது சாப்பிட்டுட்டு போமா, உங்க அக்கா வீட்டுல நான் சாப்பிடலாமா?
சரி அம்முக்குட்டி, வெளியே போய் ஏதாவது சாப்பிட்டு போலாம்.
சரி தங்கமே.
எங்க அக்கா பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கால, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. நம்மளும் அந்த ஊரா இருந்தா நம்மளும் ஓட்டு போட்டுருக்கலாம் பாத்தீங்களா?
அது சின்ன பொண்ணுக்கு ஊரு. சின்ன பொண்ணு உங்க அக்காவுக்கு சப்போர்ட் பண்றதாட்டு கேள்விப்பட்டேன். இப்ப சின்ன பொண்ணு உங்க வீட்டுல இருப்பாளா வருவாளா என்னவோ?
ஏமா உங்களுக்கு சின்ன பொண்ணு பாக்கணுமோ? பழைய காதலி இல்ல?
இல்ல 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 பார்க்கலாம் செய்யாண்டா.
ஒண்ணும் இல்ல அம்முக்குட்டி, சொல்லுங்க. என்ன இருந்தாலும் முன்னாள் காதலி மறக்க முடியாதுல்ல. ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்லுங்க. நான் இப்ப எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லேன்.
உங்க அக்கா இதை நினைக்க மாட்டாவளா?
அவ என்னத்த நினைக்க போறா?
இப்ப அங்க போன உடனே சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்லுவியா? நம்ம சும்மா கதை விட்டுட்டு இருக்கலாம், பேசிட்டு இருக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருப்பீங்களா?
ஏமா
ஒரு நிமிஷம் இருங்க.
ஏமா கட்டை பறக்கா
வேற எதுக்கு உன் வாழ்க்கைய முடிக்கிறதுக்கு?
காமெடி பண்ணாத.
காமெடியா? என்ன காமெடி பீஸ் மாதிரி நீ ஆக்கியிருக்கா இல்ல?
இல்லம்மா இல்லம்மா நான் சும்மா தாம்மா சொன்னேன், சும்மா சும்மா.
சும்மா சும்மான்னு சொல்லிட்டு என்ன நடிச்சுட்டு நடக்காத. இங்க பாரு, நான் மங்காத்தக்க தங்கச்சி மாரியா தங்கத நீ நொடிக்கு நொடி மறந்துகிட்டே இருக்காடா மொட்டை.
நீ தானே கேட்டா சின்ன பொண்ணை பார்க்கணுமான்னு.
நான் கேப்பேன், ஆனா நீ வேண்டாம், நீ தான் என் மனைவி, நீ தான் என் துணைவின்னு சொல்லிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கணும். அது என்னது? சின்ன பொண்ணு உங்க அக்கா கூட தான் இருக்கா, சின்ன பொண்ணை பார்க்கணும், அது என்ன பேச்சு உனக்கு?
இனி எப்படி கேட்க மாட்டேன்.
இனி எப்படி நீ கேப்பா? ஏன்னா நீ தான் இனி உயிரோடயே இருக்க போறது இல்லையே, அடிக்கவே இல்லையா?
அடிச்சிடாதம்மா, தாங்க மாட்டேம்மா, அடிச்சிடாதம்மா.
இங்க பாரு, இந்த கட்டை எப்பவுமே என் கூட தான் இருக்க மொட்டை. அதனால கொஞ்சம் அடக்கி வாசி, சரியா?
இனி இந்த முத்துப்பாண்டி வாயே திறக்க மாட்டாம்மா.
என்ன நீ சாப்பிடுறதுக்கு கூட வாய் திறக்க கூடாது. வா போமா, எங்க அக்கா வீட்டுல போய் பொத்திக்கிட்டு இருக்கணும். அவளை பத்தி ஏதாவது நீ பேசினான்னு எனக்கு அறிஞ்சி நீ அதோடு நான் உன்னை அறிஞ்சிருவேன்.
ஆமா பேருவோம். இங்க நிக்க நிக்க எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, சுத்தி ஆளு கூட இல்ல என்ன காப்பாத்த.
போவமா?
பாவம்மா என் தங்கம்.
ஏ சுடிதார் இருந்து வந்த சொர்க்கமே, வாயை வந்து சீக்கிரம்.
ஆமாட்டி
எனக்கு தலைக்கு மேல வேலை கிடக்கு இருக்கா? நீ இப்ப எதுக்கு இங்க மீன் கடை கூட்டிட்டு வந்து நிக்கா? இங்க மீன் கடையில உனக்கு என்னத்த வேணும்?
இங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு வந்தேன் முட்டி உங்ககிட்ட கொஞ்சம்.
என்ன கம்ப்ளைண்ட்? என் வீட்டுல சொல்லிட மாட்டியா? உனக்கு மீன் கடை நல்ல பிரைஸோ பிளேஸ் சொல்லு. நான் அத்தனை அறிவு. இந்த மங்காத்தா மலைக்கே மீன் கடை பக்கம் ஒதுங்காத்தா என்ன இந்த மீன் கடைக்குள்ள வர வச்சுட்டா? எதுக்கு சொல்லி சுடிதார்?
மீன் கடையில நிறைய இடத்துல உடஞ்சு கிடக்காத கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாவ. அப்புறம் அந்த அழுவி போன மீன் எல்லாம் கொண்டு வந்து விற்காவ.
சரி, உடஞ்சு கிடக்கிறதுல சரி பண்ணிடலாம். அழுகி போன மீனுக்கு நான் என்ன செய்யணும்?
குட்டி எதுக்கிட்டு போய் மீன் பிடிக்கப்பா உண்டை கண்ணி இது சொல்லத ஒரு நிமிஷம் பொறுமையா நின்னு கேளு. என்ன ஆட்டம் ஆடியா.
வருங்கால பஞ்சாயத்து தலைவி நீ அவங்ககிட்டயே திமிரா பேசுறியா? உன்னை இந்த ஊர்ல தானே ஒதுக்கி வச்சிருவேன் நாய.
இங்க மாதிரி ஒரு ஓட்டடி போய் இழப்பா, ஓவரா பேசாத முட்டை.
மீன் கடை நல்லா தானே இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லைனாலும் உங்க பொண்டாட்டி பஞ்சாயத்து தலைவி நிக்காவ, இந்த மீன் கடை இவ்வளவு கேவலமா கிடக்குன்னு ஒவ்வொன்றாவது சொல்லி ஆடுவேன். என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடிய மாட்டேன் முட்டை.
அதான் வீட்டுல வச்சே நீ சொல்லிருக்கலாம். எதுக்கு இப்ப மீன் கடை கூட்டிட்டு வந்து ஆளே இல்லாத மீன் கடை நடு பகுதியில விட்டு இப்படி நிக்கா நீ நிலையிலஞ்சி
களப்பணின்னு ஒண்ணு உண்டு இல்லாட்டி களப்பணி களை பண்ணிட்டு அந்தந்த இடத்துல இறங்கி அதுக்கு தக்கன வேலையை நம்ம செய்யும் போது அப்படியே மக்களுக்கு நல்லா பிடிக்கும் நம்மள.
கொலப்பனியா? முதல்ல பஞ்சாயத்து எலெக்ஷன் என்னென்ன பண்ணணுங்கிறத பண்ணுவோம், அதுக்கப்புறம் களப்பணி கிளப்பணி எல்லா பணிக்கும் வரலாம். நான் என்னென்ன நல்லது பண்ணுவேன்னு மக்களுக்கு தெரிஞ்சா போதும், உனக்கு தெரிய வேண்டாம். சுடிதார் போட்டா சுக்ரி வந்துட்டான் இவன் கூட வண்டி ஏறி வந்தேன் பாரு.
மீன் கடையில எல்லாம் உடஞ்சு கிடக்குன்னு நல்லா தானே இருக்கு. ஏன் டீ போனா ஸ்பீடா வந்திருக்கா?
உன்கிட்ட எத்தனை நாள் சொன்னேன் இன்னைக்கு தங்கச்சி வரான்னு சொன்னா?
என்னடே சொன்னா? தங்கச்சியா மாரியத்த வராளா?
சின்ன சிரிக்கான்.
சொல்லவே இல்ல.
மாரியத்தா இல்ல, மாரியத்தக்க மாப்பிள்ளையும் சேர்த்து வரான்.
என்னது முத்துப்பாண்டியுமா?
என்ன மூஞ்சி தொங்கிட்டே சிரிச்சிட்டு இருந்தது? இங்க பாரு, செதச்சு விடுவேன் மூஞ்சிய. கொழுந்தி கிழுந்தி அங்க போய் வந்து இழிச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்க, பிச்சு விடுவேன்.
குழந்தையாருக்கு சமைக்க மட்டன் ஏதாவது எடுக்கணுமா?
இவ்வளவு நாளும் எனக்கு எத்தனை நாள் மட்டன் எடுத்திருந்தீங்க சார்? மட்டன் சிக்கன்லாம் எத்தனை நாள் வந்து உள்ள பாவக்காயும் பொடலங்காயும் தானே வாங்கி போட்டா அதையே வாங்கி போட்டு போதும்.
குழந்தையார் பாவம்.
குழந்தையார் பாவம், இந்த மங்கத்தாக்கு உன் மேல கோவம். வாடா சுடிதாரு.
எதுக்கும் தங்கச்சி வாரா?
நாளைக்கு உனக்கு ஒன்றும் தெரியும் செய்யாது. ஏடா நாளைக்கு நம்ம எல்லாரும் ஓட்டு கேட்க போறோம்லாடே, அதுக்கே தங்கச்சியா கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதான் வர சொன்னேன்.
ஜாலி ஜாலி, அப்ப எல்லாரும் சேர்த்து போலாமா?
நாங்க தான் போறோம், நீ வரல.
நான் என்ன செய்யணும் வீட்டுல இருந்து ஒத்தைக்கு?
நாங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஓட்டு கேட்டு வருவோம்ல, வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுக்கணும், சாப்பாடெல்லாம் பொங்க முடியாது சரியா? நீ வீட்டுல இருந்து சாப்பாடெல்லாம் பொங்கி நல்ல சூப்பு கீப்பெல்லாம் போட்டு வை சரியா? உனக்கு என்ன வேலை? வெட்டி பயல மானங்கட்டவன வா பின்னாடி.
எம்மா இந்த மொட்டை இப்பவே இப்படி நிக்கவே கடவுளே, எனக்கு பதவி எல்லாம் கிடைச்சிட்டா என்ன பாடுபடுத்தோம், நான் செத்தேன்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.